என்னை இன்று வரை ஆதரிக்கும் அனைத்து சகோதரர்கள் மற்றும் சகோதரிகளுக்கும் மாலை வணக்கம். இன்று பதிவு கே ஏ செங்கோட்டையன் அவர்கள் திமுகவிற்கு ஊதுகுழலா அல்லது அதிமுகவை ஒருங்கிணைக்கப் போகிறேன் என்று சொல்லிக்கொண்டு துரோகியா, அதை பற்றி தான் இன்று தலைப்பு. அம்மா இருந்த இருக்கின்ற வரை ரெண்டாயிரத்தி பதினாறு வரை சசிகலாவால் எந்த கட்சியிலும் பொறுப்பில் ஜெயலலிதா அம்மா நீக்கவில்லை. இறந்த பிறகு சில அதிமுக மூத்த தலைவர்கள் இ மதுசூதனன் அவைத்தலைவர் உள்ளிட்ட ஒன்று கூடி திரு சசிகலா சசிகலா அவர்களை பொது பொதுச் செயலராக இருக்கும்படி கேட்டுக்கொண்டனர். அதற்கேற்றாற்போல் பொதுச் செயலரானார். பின்பு முதலமைச்சராக ஆசைப்பட்டார். ஆக முடியவில்லை, ஜெயிலுக்கு சென்றார். அதற்குள் டிடிவி தினகரனை பொதுச் செயலாளராக்கினார். யார் அந்த டிடிவி தினகரன்? பத்தாண்டு காலம் அம்மாவால் ஒதுக்கப்பட்டவர், எங்கேயே தெரியாது. அவர் எம்பியாக இருந்திருக்கலாம், முடிச்சிருக்கலாம், பல ஊரில் சம்பாரிச்சிருக்கலாம், லண்டனில் வீடு வச்சுருக்கலாம், சிங்கப்பூரில் இதை வச்சுருக்கலாம், அதெல்லாம் வேறு விஷயம். ஒதுக்கப்பட்டவரை துணை பொதுச் செயலாளர் ஆகினார். அவர் செய்த துரோகம் என்ன? ஆட்சியை அம்மா இறந்த பிறகு எடப்பாடியார் தலைமையில் இருந்தபோது பதினெட்டு எம்எல்ஏக்களை பிரித்து கொண்டு சென்ற ஒரு துரோகி தான், பச்சை துரோகி தான் டிடிவி தினகரன். இவரெல்லாம் எம்ஜிஆர் பற்றி எப்படி கஷ்டப்பட்டாருன்னு தெரியுமா? ஜெயலலிதா அம்மா எப்படி கஷ்டப்பட்டு கட்சி வளர்த்தாங்கன்னு தெரியுமா? ஜெயலலிதா நம்பி குடும்பத்தை வளர்த்து, பணத்தை வளர்த்து, சொத்தை வளர்த்தவங்கெல்லாம் இவங்கெல்லாம் வந்து அதிமுக பற்றி பேசுகிறாங்க. பாவம் எம்ஜிஆர் பாவம், சும்மா விடாது. ஏனென்றால் போன வந்த பதினெட்டு பேர் எம்எல்ஏ தூக்கிட்டு போனாங்க. அதில் தங்க தமிழ்ச்செல்வன் டிஎம்கே போயிட்டார், செந்தில் பாலாஜி டிஎம்கேல போயிட்டார், வேறு எங்கெங்கே போயிட்டாங்க, மீதி பேர் அதிமுக வந்துட்டாங்க. சும்மா தானே இருந்தீங்க, இருபது ரூபா நோட்டு கொடுத்து ஆர்கே நகர் ஏமாத்துற மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தேன். இப்போ என்ன வந்துச்சு? கடைசி மூன்று மாதங்கள் மூன்று மூன்று மாதங்களுக்கு முன்பு இரநூத்தி முப்பத்தி நாலு ஜெயம் என்டிஏ கூட்டணிக்கு பிரச்சாரம் செய்ய சொன்ன டிடிவி இன்றைக்கி எங்கே வெளியே போயிட்டு என்னென்ன ஆட்டம் போடுறீங்க? செங்கோட்டையன் வச்சு உங்களால் என்ன செய்ய முடியும்? நீங்கள் ஆல்ரெடி துரோகி ஆகிட்டீங்க, கட்சி ஆரம்பிச்சிட்டீங்க. அந்த கட்சியில் சசிகலா அம்மாவும் கிடையாது.
அவங்க இல்லை. நீங்கள் எத்தனையோ ஒரு எலெக்ஷன் கண்டுபிடிங்க. உங்களுக்கு எதுக்கு அதிமுக வரணும்? உங்களுக்கு என்ன ஆசை? யாரோட சொத்து அது? எம்ஜிஆருடைய ரத்தம், உண்மையான தொண்டருடைய ரத்தம். நீங்கள் கட்சியில் இருக்காங்களா அதிமுக, அவங்களுடைய ரத்தம். அதை புரிஞ்சுக்குங்க. அதை வச்சு தான் இந்த கட்சி நடந்துட்டு இருக்கு. இது மக்களுக்காக, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சின்ற மாதிரி மக்களுக்காக எம்ஜிஆர் ஆரம்பிக்கப்பட்ட ஒரு இயக்கம். தினகரனுக்கு ஒரு கடுகளவு கூட தகுதி இல்லை எம்ஜிஆர் ஏடிஎம்கே பற்றி பேசுறதுக்கு. பண்ண துரோகம் போதும், ஒதுங்கி விடுங்க, அவ்வளோதான் முக்கியமாக. அடுத்தது ஓபிஎஸ். ஓபிஎஸ் யார்? டீ கடை வச்சுருந்தார், எங்கேயோ போனார், யாராலேயோ உள்ளே வந்தார். ரெண்டு மூணு தடவை அம்மா சில தடங்களில் வந்து சிஎம்ஆ நிற்க சொன்னாங்க, இருந்தார், போனார். நிற்க சொல்ல இருந்தார், அவ்வளோதான். சரி, சசிகலா அம்மா இறந்த பிறகு உங்களுக்கு சிஎம்ஆ பொறுப்பு கொடுத்தாங்க. கொஞ்ச நாள்லேயே ஒரு ஒரு வாரத்துலேயே உங்களை இறக்க சொல்கிறாங்க. நீங்கள் ஏன் பதவி துறந்தீங்க? நீங்கள் தான் பெரிய பெரிய ஆளுமை திறமையாச்சே, சிறந்த பண்பாளர், சிறந்த பொறுமையாளர், சிறந்த ஆளுமை திறமை இருக்கிறவங்க. ஏன் பதவி விட்டு கொடுத்தீங்க சசிகலாவுக்காக? விட்டு கொடுத்துட்டு என்ன பண்ணீங்க? தர்மத்தை ஆரம்பிச்சிங்க. அந்த தர்மத்தில் சாமானியர் நான், தங்கத்தை அமைச்சர் வந்து அவர் டிடிவி தினகரன் நிலையம், பாபு முருகன் வந்து அதிமுக சார்பாகவும் தந்தி டிவியில் ப்ரோக்ராம் பண்ணோம். அன்றைக்கி எந்த நிலைமை வச்சு நீங்கள் தனியாக வந்தீங்க? அம்மாவின் சாவின் மர்மம் அப்படின்னு தர்மயுத்தம் போனீங்க. உங்கள் பதவியை உங்களுக்கு பிடுங்கினாங்களே, தெரியலையா? இன்றைக்கி பொன் முத்துராமலிங்கம் பசுமல்ல போய் மீட்டிங் போட்டு கூட போய் உட்காந்து பேசுகிறீங்க. அது மட்டும் எப்படி உங்களுக்கு மனசு வருது? கேஸ்டிஸ் கேஸ்டிஸ் இன் பாலிடிக்ஸ் இருக்குது. ஆனால் கேஸ்டே மொத்தமாக வச்சுக்கிட்டு அரசியல் பண்ணக்கூடாது, மிகப்பெரிய தப்பு. சசிகலா, டிடிவி தினகரன், ஓபிஎஸ், உங்களுக்கு இனிமேல் ஒரு ஓட்டு கூட விழாது. உங்கள் ஓட்டே உங்களுக்கு விழுமான சந்தேகம் தான். அதை முடிவு பண்ணிக்கோங்க. ஏன் இப்படி அதிமுக உங்களுக்கு என்ன செஞ்சு அதிமுக? அதனால் வளர்ந்து நீங்கள் கட்சியில் பொறுப்புலேருந்து முதலமைச்சராக இருந்து அந்தந்த பல பொறுப்புகளிருந்து பணம் சம்பாரிச்சிருக்கீங்க, சொகுசாக இருக்கிறீங்க. அதை விட்டு விட்டு உங்களுக்கு என்ன செஞ்சுது அதிமுக? நீங்கள் என்ன செஞ்சீங்க அதிமுகவுக்கு? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் பிரச்சாரம் பண்ணிங்களா? ஃபஸ்ட்டு எடப்பாடிக்காக அதிமுக வின் பண்ணி பிரச்சாரம் பண்ணிங்களா? ஒன்றுமே கிடையாது. இப்போ ரெண்டாயிரத்தி நாலு இருபத்தி நாலு என்ன பண்ணீங்க? பிஜேபி கூட்டணியில் இருந்தீங்க, ராமநாதபுரத்தில் போய் நின்னீங்க, பலாபத்தில் நின்னீங்க. ஆனால் அதிமுக பற்றி நினச்சி பார்த்தீங்களா? அப்போ டிவியில் என்ன பேசுனாங்க? நான் ஜெயிச்சு விட்டேன் என்றால் அதிமுகவை கைப்பற்றி விடுவேன்.
உங்களால் ஒரு காலம் முடியாது. முடிஞ்சு போன பேசுறது, முடிஞ்சு போனதை பேசிக்கிட்டே இருக்காதீங்க, ஒதுங்கி கொடுங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. திரும்ப திரும்ப எப்படி தப்பு பண்ணிவிட்டு தப்பு பண்ணிவிட்டு அதிமுக கட்சியில் இருந்து சொகுசு அனுபவிச்சுட்டு பதவி அனுபவிச்சுட்டு எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டு திரும்ப எப்படி அந்த கட்சி பற்றி அதை பேசுறீங்க? இற ஒருங்கிணைப்புன்னு எடப்பாடி என்ன செஞ்சார்? எடப்பாடி கொரோனா காலத்தில் மக்களை காப்பாற்றினார். நாலு ஆண்டு நாலு ஆண்டு முதலமைச்சராக இருந்தார். கட்சி இது வரைக்கும் கட்டி காத்திருக்காருங்க. மூன்று மாதம் நாலு மாதம் கஷ்டப்பட்டு வெயில் அங்கேயும் கஷ்டப்பட்டு பிரச்சாரம் பண்ணியிருக்கிறார். மக்கள் செல்வாக்கு சிறப்பாக பெற்றிருக்கிறார். அதை கொஞ்சம் புரிஞ்சுக்குங்க. உதவி செய்ய வேண்டாம் ஆ அதிமுகவிற்கு, உபத்திரம் செய்யாதீங்க. பாவம் பாவம் பாவம், சும்மா விடாத உங்களை. இதுக்கு கே ஏ செங்கோட்டையன் வரும் டெல்லிக்கு போனார், யார் யாரோ பார்த்தாரு, எல்லாரையும் பார்த்தாரு, மத்திய அமைச்சர்லாம் பார்த்தாரு. எதுக்கு இந்த வயசில் உங்களுக்கெல்லாம்? எம்ஜிஆர் கூட இருந்தீங்க, ஓகே, அம்மா கூட இருந்தீங்க, அதோடு இருந்துட வேண்டியதானே. துரோகிகளோட துரோகி போய் சேர்ந்துக்கிட்டு மீட்டிங் போட்டுட்டு அங்கே போய் மீட் பண்ணுறோம், உங்கோட்டி மீட் பண்ணுறோம். அடுத்தவனுக்கு வந்து பதவி வரத்துக்கும் மீடியாவில் பேசுறதுக்கும் எதுக்கு வாய்ப்பு தருங்க? மக்கள் நொந்து போயிருக்கிறாங்க, தொண்டரெல்லாம் நொந்து போயிருக்கிறாங்க, ம மத்தியஸ்தமாக இருக்கக்கூடிய மக்கள்லாம் நொந்து போய் எப்படா எலெக்ஷன் வரும் அதிமுக ஓட்டு போடணும்னு முடிவு பண்ணியிருக்கிறாங்க. சாதாரணமாக நினச்சிடாங்க. எடப்பாடியார் தான் அடுத்த சிஎம், எழுதி வச்சுக்கோ. எந்த கொம்பனாலையும் ஒன்றும் பண்ண முடியாது. இது தொண்டருடைய முடிவு. ஏன்னா உள்ளத்தில் உள்ளதுதான் வெளியே வரும். உங்களை பேர் என்ன கார் வசதி வச்சுட்டு, வீட்டு வசதி வச்சுட்டு, பணக்காரனாக இருந்துக்கிட்டு, சொகுசாக இருந்துக்கிட்டு, இங்கேருந்து அங்கே ஏரோப்ளேனில் போகிறோம், இங்கேருந்து போகிறோம், நாங்களாம் கிடையாது. நாங்கள் ஏழ்மை, நாங்கள் கட்சிக்காக இருக்கிறவங்க, இது வரைக்கும் கட்சிக்காக இருக்கிறவங்க தான். தனியார் ஆசிரியராக இருந்தாலும் கட்சிக்காக உழைக்கிறவங்க தான். யாருக்காகவும் நாங்கள்லாம் கட்சி மாறுறது கிடையாது. அதை கொஞ்சம் புரிஞ்சுக்குங்க. சும்மா உங்கள் பக்கத்தில் நாலு பேர் இருந்தாக்கா உங்கள் பக்கம் மக்கள் இருக்குன்னு அர்த்தமா? அங்கேயும் போய் மீட்டிங் போகிறது, அங்கேயும் டிபேட் போகிறது, ஏ வெக்கமாக இல்லை உங்களுக்கு? ஏன் ராமநாதபுரத்தில் ஜெயிக்க வேண்டியது தானே? அதுதான் ஓபிஎஸ் வேலை. செங்கோட்டையன் என்ன ஆச்சுன்னா இப்போ மொத்த மரியாதை அவருக்கு போச்சு, ஒன்றுமே இல்லாத போச்சு. இப்படியே நின்றுட்டு போக வேண்டியதான். அவர் சொந்த தொகுதியிலையும் இப்போ ஜெயிக்க முடியாத நிலைமை ஆகிப்போச்சு. இன்னும் எத்தனை பேர் தான் கிளம்புனாலும் ஒன்றாக போய் போய் தீய முடிச்சாருங்க. மைத்திரேயன் ஒருத்தர் போனார், இப்போ மனோஜ் பாண்டியன் ஓபிஎஸ் பக்கம் வந்து போயிட்டார். இப்படி தான் போக போகிறீங்க. தயவு செய்து அதிமுகவுக்கு உங்களால் ஒரு உதவியும் வேண்டாம், நீங்கள் ஒரு ஒருங்கிணைப்பும் வேண்டாம், யாருமே ஒருங்கிணைக்க முடியாது. அதிமுக கட்சி என்று இருக்குது, ஆக்டிவ் மெம்பர் இருக்காங்க, ஃபாலோவர்ஸ் இருக்காங்க, சூப்பர் லீடர் இருக்கிறாரு, அடுத்த சிஎம் அவர் தான். எங்களுக்குள்ளே எல்லாமே பண்ண தெரியும். நீங்களே எங்களுக்கு அறிவுரை சொல்ல வேண்டாம். அறிவில் நாங்களாம் சிறந்தவர் தான். அதனால தான் நீங்கள் அதிமுக கட்டி காத்துட்ருக்கோம். புரியுதுங்களா? நேற்று ஒரு பேச்சு, இன்றைக்கி ஒரு பேச்சு, நாளைக்கு ஒரு பேச்சு.
இதெல்லாம் பேசுறதெல்லாம் அதிமுக இப்போ இல்லை. அதனால் சுத்தமான அதிமுக நூற்றுக்கு நூறு. எம்ஜிஆருடைய எப்படி அவர் ரத்தத்தின் ரத்தம்னு சொல்லுவாரோ அந்த ரத்தத்தில் ஓடின மாதிரி தான் இன்றைக்கி தொண்டர்கள் இருக்கிறாங்க, இன்றைக்கி லீடர்ஸ் இருக்கிறாங்க, ஃபாலோவர்ஸ் இருக்காங்க, தமிழக மக்கள் இருக்கிறாங்க. அண்ட் எடப்பாடியாரை செய்து நாலு ஆண்டு நாலு நாலு கிட்டத்தட்ட நாலு ஆண்டு மூணு மாதம் டிஎம்கே செய்த விட நூறு மடங்கு அவர் செய்திருக்கிறார் எடப்பாடி. குடி மராமத்து திட்டமே ஒன்று போதும். பதினோரு மெடிக்கல் காலேஜ் கொண்டு வந்திருக்கிறார். அவர் மக்கள் அத்தனை பேர் நினைக்கிறாங்க எடப்பாடியா பரவாயில்லன்னு சொல்லி. அதை போல் இருக்கிற சூழ்நிலையில் கம்முன்னு மீடியாவுக்கும் கொடுக்க வேண்டாம், எங்கேயும் போக வேண்டாம், அப்படியே உட்காந்துருக்கும். நாங்கள் எங்கள் வேலையை நாங்கள் பார்த்துக்குறோம், நாங்கள் ஜெயிக்கிறோம், அவ்வளோதான். எங்கள் ஆட்சி தான். ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் சிறுவன்பாளையம் திரு எடப்பாடியார் அவர்கள் next C M of Tamil Nadu. Okay, நீ எத்தனை கிழ என்ன கிழக்கே முளைக்கிற சூரியன் சொல்ல, அது முளைக்க முளைக்கல, அது apparent movement of the sun. ஆனால் எந்த சூழ்நிலையிலையும் எடப்பாடியார் தான் அடுத்த சிஎம். இது ஏன் நான் பிடிச்சு பிடிச்சி பேசுகிறேன்னா மக்களுடைய செல்வாக்கு தெரிந்து விட்டது. அவருக்கு அலோ அலோ அலை அலையாக மக்கள் வந்து வந்து பார்க்கக்கூடிய நிலைமையில் இருக்கிறார். எளிமையானவர், நல்ல சிரிப்பாக முகத்தை கொண்டவர், நாட்டு மக்களுக்காக இரவு பகலுமாக உழைத்து கொண்டிருக்கிறார். அதுவும் அதிமுக கட்சிக்காக. நாலு ஆண்டு காலம் நாலு மாதம் யாருமே அப்படி ஒரு பிரச்சாரம் பண்ண முடியாது. வெயில் காலத்தில் கஷ்டப்பட்டு பிரச்சாரம் பண்ணியிருக்கிறார். எந்தெந்த திட்டங்களை எங்கெங்கே செய்திருக்கிறாரோ, என்ன செய்ய போகிறாரோ வெளிப்படையாக சொன்னவர் ஒரு தலைவர். ஓகே, இதுதான் எம்ஜிஆர் ஸ்டைல். எம்ஜிஆர் உங்களுக்கு தெரியுமா? பெண் வச்சிருப்பார். ஓகே, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர். அது மட்டும் மறந்துடாதீங்க. இதை லைக் பண்ணுங்கள், என்னுடைய வீடியோவை லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஆதரவு தாருங்க. நன்றி, வணக்கம். மற்றொரு மற்றொரு வீடியோவில் சந்திக்கின்றேன். Thank you.